நான் பேசுகின்ற இந்த நேரத்தில் கூட தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு காரணம் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். காவல்துறைக்கு முழுக்க முழுக்க தெரியும். காரணமாக இந்த அரசு அதிகாரிகளுக்கும் இந்த குற்றவாளிகள் மரண தண்டனை கூட வழங்கணும். தமிழக அரசு முதல்வர் உடனடியாக கண் துடைப்பு போன்ற எதையும் எடுக்காமல் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய பலி எண்ணிக்கை மிகப்பெரிய அளவிலே தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கின்றது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியிலே மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை தற்போதும் நிலவி கொண்டுதான் இருக்கின்றன. நிமிடத்திற்கு நிமிடம் இப்போ நான் பேசுகின்ற இந்த நேரத்தில் கூட தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கின்றன. நிமிடத்திற்கு நிமிடம் மரண செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அரசு தரப்பில் இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது முப்பத்தி எட்டு. ஆனால் முன்னுக்கு பின்னான தகவல்கள் மறைக்கப்படுவதுனா என்ற ஒரு சந்தேகம் வருகின்றது. இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு காரணம் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். காவல்துறைக்கு முழுக்க முழுக்க தெரியும். ஆனால் இந்த குற்றவாளிகள் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் புதிதாக வந்தவர் அல்ல. இவர் பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்று கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பல முறை காவல்துறைக்கு புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து காவல்துறை மெத்தன போக்காக தான் இருந்தன. இந்த அலட்சியம்தான் இன்று மிகப்பெரிய ஒரு பலி எண்ணிக்கையை இங்கே அதிகரித்திருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர் எல்லாமே இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட எல்லாமே அப்பாவி மக்கள், தினக்கூலிகள். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், மூணு பேர் இந்த ரீதியில் தான் இருந்திருக்காங்க. கணவன் மனைவி, இரண்டு பிள்ளைகள், இப்படி தான் ஒவ்வொரு வீட்லேயும் இறந்துருக்காங்க. இப்படிப்பட்ட துயரச் சம்பவம் எங்கேயுமே இந்த உலகத்தில் நடந்திருக்காது. ஒவ்வொரு முறை இது மாதிரி கள்ளச்சாராய பலி நடக்கக்குள்ளலாம் தமிழக அரசு இழந்த குடும்பங்களுக்கு நிதி உதவி செய்கிறாங்க. ஆனால் இதை பரிசீலனை செய்ய வேண்டும். இது போன்ற குற்றங்களை நம்ம தடுக்கணும்னா முதல்ல செய்யறது என்ன செய்யணும்னு சொன்னால், இது போன்ற குற்றங்களை செயல் செய்கின்ற அந்த குற்றவாளிகளையும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்ற அரசு அதிகாரிகள் சொத்துக்களை நீங்கள் முதல்ல முடக்குங்க, அதை பறிமுதல் செய்யுங்க. அதை வந்து பறிமுதல் செய்து அந்த சொத்துக்குடைய வரக்கூடிய வரும் பணத்தை எடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் இது போன்ற அநீதிக்கு யார் யார் உடந்தையாக இருக்கானோ அவன் எல்லாமே பயப்படுவான். அது வரைக்கும் இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கவே முடியாது.
இது போன்ற ஒரு அசம்பாவிதம் உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள்னால, இது போன்ற குற்றவாளிகள்னால இன்னைக்கு மிகப்பெரிய பலி எண்ணிக்கை இரவு முதல் மருத்துவமனையில் இருந்து ஒவ்வொன்றும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி இந்த பகுதியில் தொடர்ந்து இந்த நிமிடம் வரை நாங்கள் வாட்ச் பண்ணி தான் இருக்கிறோம். மிக அந்த மக்களுடைய அந்த கண்ணீர் கதறல்கள், அந்த பாதிக்கப்பட்டு அந்த இறக்கக்கூடிய அவங்களுடைய கதறல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சொல்ல முடியாத அந்த துயரங்கள். இது மாதிரி யாருமே வந்து எந்த இந்த கொடுமை நடக்கக்கூடாது. தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு இதை அடக்கணும். இதோடு இதை முற்றுப்புள்ளி இந்த தமிழகத்தில் துரத்தி இதோட விரட்டணும். இது ஒழிக்கப்பட வேண்டும். மிக இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இப்படி ஒரு ஒரு போர்க்களமாகத்தான் இருக்குது. அனைவரும் தினக்கூலிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பரிசீலனை செய்யுங்க அரசு, தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகளை இடைநீக்கம் என்பதே முதல்ல தவறு. இவர்களை நிரந்தரமாக பதவி பதவி நீக்கம் செய்யுங்க, இருக்கக்கூடாது. இது ஒரு பாடமாக இந்த அரசு அதிகாரிகளுக்கும் இந்த குற்றவாளிகள் மரண தண்டனை கூட வழங்கணும். அந்த அளவுக்கு மிக அநியாயம் நடந்திருக்கு. அப்பட்டமான விதிமுறைகள் தினம் தினம் இந்த பகுதியில் விற்றிருக்காங்க. இதை கண்டுக்காம மிக மெத்த போக கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதி மட்டுமல்ல, தமிழ் கள்ளக்குறிச்சின பல பகுதியில் இது போயிருக்கு. அது இல்லாமல் இரவு நாங்கள் மருத்துவமனையிலிருந்து பார்க்கக்குள்ள இரவு பத்து மணிக்கு கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் வீரசோபுரம், மாத்தூர் போன்ற பகுதியிலிருந்து வாகனங்களிலும் ஆட்டோக்களிலும் இரண்டு பேர் மூன்று பேர் எல்லாம் கொண்டு வந்து மயக்கப்பட்ட நிலை கொண்டு வந்து சேர்த்தாங்க. மிகப்பெரிய பலி எண்ணிக்கை இன்னும் உயரும் தான் தவிர குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. சேலம், பாண்டிச்சேரி, விழுப்புரங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் சென்ற இடங்கள் பலர் மிகப்பெரிய பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கா இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு. தமிழக அரசு முதல்வர் உடனடியாக கண் துடைப்பு போன்ற எதையும் எடுக்காமல் இதை ஒடுக்குவதற்கு சரியான நடவடிக்கை எடுத்து இந்த அதிகாரிகளும் குற்றவாளிகளும் நிரந்தரமான என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுத்து உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு, இது தமிழகத்தை இதுவே கடைசியாக இந்த சம்பவம் இருக்க வேண்டும் என்று தமிழக அரசை மஜ்லிஸ் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.